வணக்கம். மாலை முரசு செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சென்னை பட்டினப்பாக்கம் இல்லத்தில் தவெக தலைவர் விஜயுடன் செங்கோட்டையன் திடீர் சந்திப்பு. காலையில் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்த நிலையில் மாலையில் விஜயை சந்தித்து ஆலோசனை. தவெகவில் இணையவுள்ள செங்கோட்டையனுக்கு முக்கிய பதவி வழங்கப்பட உள்ளதாக தகவல். மேற்கு மண்டலத்தில் தவெகவை வலுப்படுத்தும் விதமாக செங்கோட்டையனை வைத்து காய் நகர்த்த தவெக திட்டம். செங்கோட்டையனின் முடிவுக்கு பின்னணியில் பாஜக மற்றும் RSS அமைப்புகள் இருப்பதாக திருமாவளவன் விமர்சனம். அதிமுகவை பலவீனப்படுத்துவதை பாஜகவினர் ஒரு திட்டமாகவே செயல்படுத்தி வருவதாகவும் பேச்சு. அமைதி பூங்காவாக இருக்கும் தமிழ்நாட்டை தீவிரவாத மாநிலம் என திமிரெடுத்து பேசுகிறார் ஆளுநர் RN Ravi என முதலமைச்சர் காட்டம். தமிழர்களை தேச விரோதிகளாக சித்தரிக்கும் ஆளுநர் RN ரவியின் திமிரை அடக்க வேண்டும் எனவும் பேச்சு. தீவிரவாதத்தை தடுக்க முடியாத பாஜகவினர் தமிழ்நாட்டுக்கு பாடம் எடுக்க வேண்டாம். பாஜக ஆட்சியில்தான் பகல்காம் தாக்குதல், செங்கோட்டை தாக்குதல் நிகழ்ந்துள்ளதென முதலமைச்சர் MK Stalin குற்றச்சாட்டு.
நிலவும் கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்காம். tamil மொழி வளர்ச்சிக்காக இங்க எதுவும் நடக்கலையாம். எல்லாரும் ஆங்கிலம் படிக்கிறாங்களாம். இப்படி எல்லாம் அவதூறு ஆற்றாம கலந்து புலம்பி இருக்கிறார் ஆளுநர். ஒன்றிய பாஜக ஆட்சியில தான் பகல்காம் தீவிரவாத தாக்குதல் நடந்து சுற்றுலா போன அப்பாவி மக்கள் பலியானாங்க. ஒன்றிய பாஜக ஆட்சியில தான் டெல்லி செங்கோட்டை கிட்ட குண்டு வெடிப்பு நடந்து அங்கே மக்கள் பல பேர் பலியானாங்க. பாஜக ஆட்சியில தான் மணிப்பூர் பத்தி இன்னைக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
வரி வசூலிப்பதற்கு மட்டும் தமிழ்நாடு நிதி ஒதுக்கும் போது பட்டை நாமம். தமிழக மக்களை பாஜக அரசு தொடர்ந்து பழி வாங்குவதாக முதலமைச்சர் MK Stalin குற்றச்சாட்டு.
நிறைவேற்றணும் என்பதுதான். ஆனா அதுக்கு அவங்க எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்ன? இந்த 1% நிதி ஒதுக்கீடு தான். இதுக்கு என்ன அர்த்தம்? வரி வசூலிக்கப்பட மட்டும் தமிழ்நாடு, நிதி ஒதுக்கீடுல அவங்களுக்கு பட்டநாமம் போடுகிறது பாஜகவுடைய ஆட்சி.
பிற மாநிலங்களுக்கு திட்டங்களை வாரி வழங்கும் பாஜக தமிழ்நாட்டுக்கு மட்டும் கம்பி கட்டும் கதைகளை சொல்கிறது. கோவை மதுரை மெட்ரோ திட்டத்தை மத்திய அரசு நிராகரித்ததை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் சாடல்.
2035ஆம் ஆண்டு ஆகியிருக்கும். வட மாநிலத்தில் 20 லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட நகரங்கள் எல்லாம் மெட்ரோ திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு மட்டும் கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாங்க.
விவசாயி என கூறும் பழனிசாமி பிரதமரை சந்தித்து நெல்லின் ஈரப்பத அளவை அதிகரிக்க கோரிக்கை விடுக்காதது ஏன்? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேள்வி. எடப்பாடி பழனிசாமி விவசாயி அல்ல, பச்சை துரோகி, லேட்டஸ்ட் துரோகம் மெட்ரோ ரயில் நிராகரிப்பை கண்டுகொள்ளாதது என காட்டமாக விமர்சனம். விடுபட்டவர்களுக்கு டிசம்பர் 15 மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும். ஈரோட்டில் நடைபெற்ற அரசு நலத்திட்ட விழாவினில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு.
9353 குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுது. மீதம் இருக்கக்கூடியவர்களும் கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. விடுபட்டவர்கள் அதுவும் டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து அதுவும் வழங்கப்பட இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக்கிறேன்.
ஈரோடு ஜெயராமபுரத்தில் சுதந்திர போராட்ட வீரர் பொல்லானின் சிலை திறப்பு. 10 கோடி மதிப்பிலான கூட்ட அரங்கத்தினையும் திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். தென்காசியில் நிகழ்ந்த பேருந்து விபத்தில் தாயை இழந்த பார்வை மாற்றுத்திறனாளி கீர்த்திகாவிற்கு அரசு வேலை வழங்க முதலமைச்சர் ஆணை. புளியங்குடி நகராட்சியில் டேட்டா என்ட்ரி பணி வழங்க உத்தரவு. ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த என்னை போன்ற ஒருவர் தலைவராக இருக்கும் சக்தியை பலருக்கும் அரசமைப்பு வழங்கியுள்ளது. இந்நாள் ஒவ்வொரு இந்தியனுக்கும் பெருமைமிக்க நாள். அரசமைப்பை சபை ஏற்றுக்கொண்ட நாள் என நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி கடிதம். விரைவில் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா மாறும் என குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan நம்பிக்கை. டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் மூலம் பல சாத்தியமற்ற விஷயங்களை சாத்தியமாக்கியுள்ளதாக அரசியல் அமைப்பு தின கொண்டாட்டத்தில் பேச்சு.
நாட்டு மக்கள் அனைவருக்கும் இந்தியா சொந்தமானது, ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தத்திற்கு சொந்தமானது அல்ல. இந்திய அரசியலமைப்பு சட்ட தினத்தை ஒட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவு. அரசியல் அமைப்பு சட்டப்படி கூட்டாட்சியை நிலைநிறுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதி. உண்மையான கூட்டாட்சி தத்துவத்தை நிலைநிறுத்தி ஒவ்வொரு மாநிலத்தின் உரிமையையும் காப்போம் எனவும் சூளுரை. எல்லா மசோதாக்களையும் தாம் நிறுத்தி வைத்திருப்பதாக குற்றம் சாட்டுவது விஷமத்தனமானது என ஆளுநர் ஆர்.என். ரவி கருத்து. கல்வி பொதுப்பட்டியலில் உள்ளதால் அது தொடர்பான மசோதாக்களை குடியரசுத் தலைவர் பார்வைக்கு அனுப்பியதாகவும் விளக்கம். மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு 25,000 ரூபாய் வழங்க வேண்டும். காப்பீட்டு நிறுவனங்களிடம் இருந்து இழப்பீட்டை பெற்றுத்தர திமுக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ளாததால் டெல்டா மாவட்டங்களில் 3 லட்சம் ஏக்கர் நெற்பயிர்கள் சேதம். 50,000க்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் மற்றும் நெல் மூட்டைகள் சேதம் என விவசாயிகள் கடும் இன்னலுக்கு ஆளாகி இருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. டிசம்பர் 5ஆம் தேதி புதுச்சேரியில் விஜயின் மக்கள் சந்திப்புக்கு அனுமதி கோரி டிஜிபிக்கு தவெக கடிதம். காஞ்சிபுரம் போல் உள்ளரங்க நிகழ்ச்சியாக இல்லாமல் சாலையில் பயணித்து மக்களை சந்திக்க உள்ளதாக தகவல். அதிக வட்டி தருவதாக கூறி ஆருத்ரா நிறுவனம் 2438 கோடி ரூபாய் மோசடி செய்ததாக பதிவான வழக்கு தொடர்பாக 15 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை. சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் காவல்துறையினர் பாதுகாப்புடன் அதிகாரிகள் அதிரடி ரெய்டு. சாலையோர வியாபாரத்தை நெறிப்படுத்துவது தொடர்பாக அறிக்கை தாக்கல் செய்யாதது ஏன்? சென்னை மெரினா கடற்கரை மேம்பாட்டை நகராட்சி ஆணையர் மற்றும் சுற்றுச்சூழல் துறைக்கு அக்கறை இல்லை என்றும் உயர்நீதிமன்றம் அதிருப்தி. மலைப்பகுதிகளை பாதுகாக்காவிட்டால் பின் விளைவுகள் பேரழிவாக இருக்கும் என சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து. மலைப்பகுதிகளையும் வனப்பகுதிகளையும் பாதுகாக்க கொண்டுவரப்பட்ட சிறப்பு சட்டங்களை கண்டிப்புடன் பின்பற்ற வேண்டும் எனவும் உத்தரவு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரத்தில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. நாளை நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய 5 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை.
நவம்பர் 28ஆம் தேதி தஞ்சாவூர், திருவாரூர், நாகையில் மிக கனமழைக்கு வாய்ப்பு. அரியலூர், கடலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட 6 மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட். மலாக்கா ஜலசந்தியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறியது. புதிதாக உருவாகியுள்ள சென்யார் புயலால் தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது என தகவல். தென்மேற்கு வங்கக்கடலில் அடுத்த 12 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையக்கூடும். அடுத்த 24 மணி நேரத்தில் தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசை நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும் என்றும் தகவல். நெல்லை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழையினால் திருக்குறுங்குடி நம்பி கோவிலுக்கு செல்ல 5ஆம் நாளாக தடை. கனமழை எச்சரிக்கை மற்றும் நம்பியாற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் சுற்றுலா பயணிகளுக்கு வனத்துறையினர் தடை விதித்து நடவடிக்கை. ராமநாதபுரத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக தீவாக மாறிய குடியிருப்புகள். பால், தண்ணீர் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் அவதிப்படுவதாக மக்கள் வேதனை. சேலம் ஆத்தூர் அருகே இளம் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக அதிமுக நிர்வாகி கைது. அதிமுக சேலம் புறநகர் மாவட்ட ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளர் சங்கர் என்பவரை கைது செய்து போலீசார் விசாரணை. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, DK Sivakumar இடையே மோதல் போக்கு நீடித்து வருவதன் எதிரொலி. முதலமைச்சர் பதவி குறித்து சோனியா மற்றும் ராகுல் காந்தியோடு ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் என மல்லிகார்ஜுன கார்கே தகவல். பாஜக மற்றும் RSS அமைப்பினரால் இந்தியாவின் அரசியல் அமைப்புக்கு ஆபத்து என மல்லிகார்ஜுன கார்கே விமர்சனம். நாட்டில் சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்தை பாதுகாக்க வேண்டியது அவசியம் என்றும் வலியுறுத்தல். 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் சுமார் 99 விழுக்காடு பேருக்கு SIR படிவங்கள் விநியோகம். 63% விண்ணப்பங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளதாகவும் இந்திய தேர்தல் ஆணையம் தகவல். செங்கோட்டை கார் குண்டுவெடிப்பு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அமீர் ரஷீத் அலி மற்றும் சோயப் ஆகியோருக்கு 10 நாள் காவல் நீட்டிப்பு. டெல்லி பாட்டியாலா நீதிமன்றம் உத்தரவு. தலைநகர் டெல்லியில் காற்று மாசு உச்சம் தொட்டதன் எதிரொலி. ஆளும் பாஜக அரசுக்கு எதிராக காங்கிரஸ் கட்சியினர் ஆக்சிஜன் மாஸ்க் அணிந்து நூதன போராட்டம்.
ஹாங்காங் நாட்டின் தைபே பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் பயங்கர தீ. மளமளவென மற்ற பகுதிகளுக்கும் பரவிய தீ விபத்தில் 5 பேர் பலி, பலர் படுகாயமடைந்ததாக தகவல். தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் 408 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி படுதோல்வி. 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை 2-0 என்ற கணக்கில் வென்று இந்தியாவை ஒயிட் வாஷ் செய்தது தென்னாப்பிரிக்கா.